வணக்கம் நேயர்களே, இன்றைய கதையை கேட்க மிகவும் ஆர்வமாக இருக்கிறீர்களா? சரி வாருங்கள், அதே ஆர்வத்தோடு கதையினுள்ளே செல்வோம். இந்தியாவின் பொற்கால ஆட்சியாளர் என்று பெயரெடுத்த மன்னர் அக்பர் அவர்கள் ஒரு நாள் விடியற் காலையில் அரண்மனையோட மொட்டை மாடிக்கு போனாராம். மொட்டை மாடியிலேருந்து அப்படியே சுற்றி பார்த்தாராம். பார்க்குறப்போ ஒரு சலவை தொழிலாளி அந்த நதிக்கரையில் உடைகளை துவைச்சிக்கிட்டு இருந்தாராம், துணி துவைச்சிக்கிட்டு இருந்தாராம். திடீர்னு அரண்மனை மேலே இருந்து மன்னர் அக்பர் நம்மளை பார்க்குறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த சலவை தொழிலாளி துணி துவைக்கிறத விட்டுட்டு எழுந்திரிச்சு நின்று ஐயா வணக்கங்க அப்படின்னு கும்பிட்டானாம் கையெடுத்து. உடனே அக்பரும், ஓ அவன் நம்மளை தான் கும்பிட்றான், நம்மளோட குடிமகன் அப்படின்ட்டு, ஆ பரவாயில்ல பரவாயில்லப்பா வேலையை பாரு அப்படின்னு சொன்னாராம். சொல்லிவிட்டு கீழே வந்தாராம், அரண்மனைக்கு கீழே வந்தாராம். கீழே வந்து அப்படியே தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில் ஈடுபடும் போது திடீர்னு நிலவாசப்படியில் காலை இடிச்சுக்கிட்டாராம். கட்டை விரல் காயம் பட்டுருச்சான், நகம் வந்து லைட்டாக பேர்ந்து காயமாயிடுச்சான், ரத்த காயமாயிடுச்சான். உடனே அவருடைய அரசவையில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம், என்னாச்சு மன்னருக்கு அடிபட்டுருச்சு, மன்னருக்கு அடிபட்டுருச்சு, ஏன் என்னாச்சு எப்படி ஆனிச்சு அப்படின்ட்டு அப்படியே விசாரிச்சப்போ இவங்க மன்னருக்கு ஒவ்வொரு ஆளாக வந்து வந்து விசாரிக்க விசாரிக்க அக்பருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இது மாதிரி அடிபட்டுருச்சு, இது மாதிரி அடிபட்டுருச்சு, இது மாதிரி அடிபட்டுருச்சுன்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்போ யாரோ ஒரு ஆள் கேட்டுட்டாராம், காலையில் நீங்கள் யாரை மூஞ்சில் முழிச்சிங்க அப்படின்னு. யார் மூஞ்சில் முழித்தேன் அப்படின்னு அக்பர் யோசிக்கிறப்போ, ஆமாம் நான் மேலே ஏறினேன், அரண்மனையோட மொட்டை மாடியிலேருந்து ஒரு சலவை தொழிலாளியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். அவர் யதார்த்தமாக தான் சொல்லியிருக்கிறாரு அக்பர். உடனே அவருடைய அரசவையில் இருந்த சில பேர் என்ன பண்ணிட்டாங்களாம், நீங்கள் அந்த சலவை தொழிலாளியை பார்த்ததுனால தான் உங்களுக்கு வந்து அடிபட்டுச்சு, அவன் ஒரு தரித்திரியம் பிடிச்சவன், அவனோட முகத்தில் நீங்கள் முழிச்சதுனால உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதனால அவனை நம்ம சும்மா விடக்கூடாது, இது மாதிரி தரித்திரியம் உள்ள ஒரு ஆளை வந்துட்டு நம்ம சும்மா விடக்கூடாது, மன்னருக்கே அடிபடுறது மாதிரி பண்ணிட்டானே, அவனுக்கு வந்துட்டு தக்க தண்டனை கொடுக்கணும் அப்படின்ட்டு அந்த அவையில் இருந்த சில பேர் ரொம்ப அடம் பிடிச்சாங்களாம். மன்னருக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, என்ன இது மாதிரி சொல்கிறாங்களே, என்ன பண்ணுறது, சரி எல்லாரும் சொல்கிறாங்க, சரி அவனுக்கு ஏதோ ஒரு தண்டனை கொடுத்து விடுங்கய்யா அப்படின்ட்டாராம் அக்பரும். உடனே அந்த அவையில் இருந்தவங்க, யாரா அது அன்னைக்கு இன்னைக்கு காலையில் அங்கே துணி துவைச்சிக்கிட்டு நின்னது, மன்னரை பார்த்து வணக்கம் வச்சது அப்படின்னு போய் கேட்டதுக்கு, ஐயா விடிய கிளம்புற அப்படின்னு டக்குன்னு ஒருத்தவனை பிடிச்சி கொண்டுட்டு வந்துட்டாங்களாம். ஒருத்தவனை பிடிச்சி கொண்டுட்டு வந்து அரசவையில் வச்சுட்டாங்களாம். அரசவையில் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவருக்கு வந்துட்டு சவுக்கடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தண்டனை, சவுக்கடி தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்மானத்தை கொண்டுட்டு வந்துட்டாங்களாம். ஒன்றா அந்த சலவை தொழிலாளியோட மனைவி ஒவ்வொரு அரசர்கிட்டயோ ஒவ்வொரு ஆளுக்கிட்டேயோ போயிட்டு, ஐயா இந்த மாதிரி தவ தப்பு பண்ணிட்டாருங்க, மன்னிச்சிருங்க, இன்னமும் வந்துட்டு அக்பரை பார்க்காதது மாதிரி நான் பார்த்துக்கிறேங்க, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, எப்படியாச்சும் என் புருஷனை விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு இல்லை இந்த தண்டனை கொடுத்தே ஆகணும் கொடுத்தே ஆகணும்னு எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தவர் சொன்னாராம், நீங்கள் இங்கே பேசுகிறதெல்லாம் ஒன்றும் கதைக்கு ஆகாதுமா, நீங்கள் நேராக போங்க பீர்பாலை பாருங்கள், இந்த பிரச்சனைக்குலேருந்து உங்கள் புரு வீட்டுக்காரை காப்பாற்றுறதுக்கு பீர்பாலால் மட்டும்தான் முடியும், நீங்கள் போய் உடனே பீர்பாலை பாருங்கள் அப்படின்னு சபையில் இருந்த ஒருத்தவர் சொன்னாங்களாம். அந்த சலவை தொழிலாளியோடைய மனைவி நேராக பீர்பாலை நோக்கி ஓடினாங்களாம். பீர்பால் வந்து வீட்டில் இருந்தாராம், அவரோட வீட்டில். உடனே பீர்பாலோட வீட்டில் போயிட்டு, இந்த மாதிரிங்கய்யா அந்த மாதிரி விஷயம் நடந்தது, காலையில் வந்தார், கையெடுத்து கும்பிட்டாரு, அப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கெலாம் அக்பருக்கு அடிபட்டுருச்சு, உடனே என் புருஷனுக்கு சவுக்கடி கொடுக்கணும்ன்ட்டு வந்துருக்காங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அடிக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே அக்பர் அக்பருடைய ரொம்ப விசேஷமான ஒரு இல்லை பீர்பால் பீர்பால் சொல்லியிருக்காரு அந்த சலவை தொழிலாளியோட மனைவி கிட்ட, சரி கவலைப்படாமல் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருக்கிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு அரசவைக்கு பீர்பாலும் வந்துட்டார். பீர்பால் வந்து அரசவையில் வந்திருக்கிறாரு. அக்பரும் எல்லாரும் வந்துட்டு அந்த சலவை தொழிலாளியை கட்டி போட்டு வச்சுருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அடிக்க போகிறாங்க. பீர்பால் வந்துட்டு அக்பருக்கு அடிபட்டதும் ஏன் எப்படி அடிபட்டுச்சுன்னு கேட்கலையாம், இவன் சலவை தொழிலாளியை ஏன் கட்டி வச்சுருக்கிறீங்க அப்படின்னும் அவ அதையும் கேட்கலையாம். கேட்காம இவர் பாட்டுக்கு வந்தாராம், அரசவையில் உட்காந்து சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருந்தாராம். அக்பர் வந்துட்டு பீர்பாலை பார்த்தாராம், எதுக்கு இவன் சிரிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்கிறாரு. கொஞ்ச நேரம் சிரிக்கிறது, அதுக்கப்புறம் சலவை தொழிலாளியை பார்க்குறது, அக்பரை பார்க்குறது, அப்புறம் சிரிக்கிறது, அப்புறம் அக்பரை பார்க்குறது, சலவை தொழிலாளியை பார்க்குறது, சிரிக்கிறது, இப்படியே ப மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாரு பீர்பால். உடனே அக்பர் கேட்டிருக்கிறாரு, பீர்பால் அவர்களே எதுக்காக வந்தீங்க, எனக்கு அடிபட்டிருக்கு, என்னக்கிட்டே என்னையவும் என்ன ஆயிடுச்சு ஏதாச்சுன்னு கேட்கல, ஒருத்தவனை அரசவையில் கட்டி போட்டு வச்சுருக்குறோம், அவனை யார் என்னன்னு அதையும் கேட்கல, நீங்கள் என்னன்னாக்கா என்னையும் அவனையும் பார்த்து பார்த்துட்டு சிரிக்கிறீங்களே, எது எதுக்காக சிரிக்கிறீங்க, உங்கள் சிரிப்போட அர்த்தம் என்ன அப்படின்னு அக்பர் அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு பீர்பால் சொன்னாராம், அக்பரே எனக்கு தெரியும் எதுக்காக அவரை கட்டி போட்டிருக்கிறீங்க, உங்களுக்கு அடிபட்டிருக்கிறது இது வந்துட்டு எல்லாமே எனக்கு தெரியும், ஆனால் உங்களுக்கே தெரியாமல் எதிர்காலத்தில் பின்னாடி வரக்கூடிய காலத்தில் மிகப்பெரிய ஒரு கேள்வி, ஒரு Pattimantram மே நடத்துகிற அளவுக்கு மிகப்பெரிய கேள்வியை இப்போ நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அது வந்துட்டு உங்களுக்கே தெரியாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு பட்டிமன்றத்துக்கு தலைப்பே நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பீர்பால் சொன்னாராம். பட்டிமன்றத்துக்கு தலைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்னா புரியும்படியாக சொல்லுங்கள் பீர்பாலே அப்படின்னு சொன்னாராம். அக்பர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பீர்பால் சொன்னாங்களாம், ஆமாம் சார், ஆமாங்க ஐயா, இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா எதிர்காலத்தில் எப்படி சொல்லுவாங்க, இப்போ நீங்கள் இவருக்கு வந்து சவுக்கடி கொடுத்துட்டீங்கன்னா எதிர்காலத்தில் இன்னொரு நூறு நூற்றம்பது வருஷம் கழித்து எப்படி பேசுவாங்கன்னா, சலவை தொழிலாளியோட முகத்தில் அக்பர் முழிச்சதுனால அக்பருக்கு வந்துட்டு நிலவாசப்படியில் இடிச்சுக்கிட்டாரு, காலில் சின்ன காயம் ஏற்பட்டுச்சு. சரி, முகத்தில் அந்த சலவை தொழிலாளி காலையிலே முழிச்சதுனால அந்த சலவை தொழிலாளிக்கு முதுகில் சவுக்கடி கிடச்சிச்சு. அப்போது இதில் ரொம்ப துரதிருஷ்ட ஆள் யார், தரித்திரியம் பிடிச்ச ஆள் யார், அக்பரா இல்லை சலவை தொழிலாளியா? ஏன்னா சலவை தொழிலாளியோட முகத்தில் முழிச்சதுனால அக்பருக்கு காலில் சின்ன காயம்தான். ஆனால் அக்பரோட முகத்தில் முழிச்சதுனால அந்த சலவை தொழிலாளிக்கு முதுகில் சவுக்கடியே கிடச்சிருக்கு. சவுக்கடி பெருசா இல்லை காலில் இடிச்சுக்கிட்டது பெருசா? சவு இந்த மாதிரி ஒரு பெரிய Pattimantram நடத்துறதுக்கு நீங்களே தலைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னுட்டு பீர்பால் சொன்னாராம். இதை கேட்ட உணர கேட்டதுக்கு அப்புறம் தான் அக்பருக்கே புரிஞ்சிச்சான். ஆஹா, நொர நம்ம எப்படியே பார்த்தோம், எதிர்காலத்தில் இப்படி தானே பேசுவாங்க, இது உண்மை தானே அப்படின்னுட்டு உடனே அவனுக்கெல்லாம் வேணாம், ஒன்றும் தண்டனைலாம் கொடுக்க வேண்டாம், அவனை கூப்பிடுங்க இங்கே அப்படின்னு சலவை தொழிலாளியை கூப்பிட்டு அவருக்கு தங்க காசுகள்லாம் கொடுத்து, அதாவது அக்பரோட முகத்தில் முழிச்சது அந்த சலவை தொழிலாளிக்கு, அப்போ அதிர்ஷ்டக்கார முகம்தான் வந்துட்டு அக்பருக்கு இருக்குது அப்படின்னு எதிர்காலம் பேசட்டும் அப்படிங்கிறதுக்காக அக்பர் வந்துட்டு அந்த சலவை தொழிலாளிக்கு சில பொற்காசுகளை கொடுத்து நல்ல விதமாக துணிமணிலாம் கொடுத்து போய் பா போய் சந்தோஷமாக வேலையை பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சாராம். அவருக்கு எந்த தண்டனையும் கொடுக்காம. புரியுதுங்களா? ஒரு புத்திசாலி இன்னைக்கு பொழைச்சிட்டா போதும் அப்படின்னு யோசிக்க மாட்டான். இன்னைக்கு பொழைக்கணும், அதே நேரத்தில் இந்த பிரச்சனை பின்னாடியும் வரக்கூடாது, அதுக்கும் நம்ம தயாராக இருக்கணும் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. உண்மையிலே பீர்பால் மிகப்பெரிய அறிவாளி இல்லையா? அக்பரும் மிகப்பெரிய ஆட்சியாளர். நன்றி நேயர்களே.